annur மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் சுமார் 1000 ஏக்கருக்கு மேலே வாழை நடவு செய்யப்பட்டிருக்கு. இங்கே நடப்பட்டுள்ள வாழையின் இலைகள் வாடல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நோய் தாக்குதலால் வாழை இலை சுருங்கி கருகுது, மகசூல் குறைஞ்சிருக்கு, வாழைத்தாரினுடைய எடையும் குறையுது, வாழைக்காய் ஏற்றுமதியில் விலையும் கிடைக்கல, நடவு செஞ்ச கூலிக்கு கூட காசு வரலன்னு வாழை விவசாயிகள் கவலை அடைஞ்சிருக்காங்க. இதனால் வேளாண் துறை அதிகாரிகளும் தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளும் ஆய்வு மேற்கொண்டு இந்த நோய்க்கு நிரந்தர தீர்வு காணணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க.
இப்போ வந்து வாழை ஒவ்வொரு வருஷமும் ஏறக்குறைய ஒரு 3-4 வருஷமாகவே எங்களுக்கு வாழையில் ஏதோ ஒரு பிரச்சனை இயற்கையாக வருதா எப்படி என்னங்கிறத எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு எதையோ எடுக்கிறோம். ஆனால் அது எதுவுமே கண்ட்ரோல் ஆகிற மாதிரி இல்லை. ஆனால் இப்போது வாடல் நோய்ங்கிறது வந்து இப்போது ஒரு 3-4 மாதம் வாழையில் இருக்குது. 3 கை 4 கை இப்படி கீழேருந்து ஒவ்வொன்றா வறண்டுட்டே போயிட்டு இருக்குது. இது என்ன ட்ரீட்மெண்ட்னு மருந்து அடிக்கிறதா, ஸ்ப்ரே பண்ணுறது, மருந்து வேர் கூத்துறது, இதெல்லாம் நாங்கள் 4-5 வருஷமாக இப்போ ஏற்கனவே 10 வருஷமாக பண்ணுறோம்னே சொல்லணும். ஆனால் அதுக்கு உண்டான ரெமடி, அதுக்குண்டான நிவாரணம் கிடைக்கல எங்களுக்கு. போன வருஷம் இதே மாதிரி தான். கடைசியில் பார்த்தீங்கன்னா 4 கை 5 கை தான் கடைசியில் இருக்குது. கொலையோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 4 கை 5 கை தான் பச்சையாக இருக்குது. ஒரு 10 கை 12 கை இருந்தால் தான் அந்த வாழை வந்து முழுசாக நல்ல ஈல்டுன்னு சொல்லலாம். போன வருஷமே எங்களுக்கு பெரிய பாதிப்பு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பத்துலேயே இப்போ வாழை 4 மாதம் 5 மாதம் வாழையில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கை 9 கை தான் பச்சை கையாக இருக்குது. கீழேருந்து பார்த்தீங்கன்னா 2 கை 3 கை 4 கை 5 கை இப்படியே வறண்டு போயிட்டு இருக்குது.
எங்களுடைய அனுபவத்தில் கடந்த காலத்துலலாம் வாழைக்கு சருகடி வருங்க. எப்போன்னா ஒரு 8 மாதம் 9 மாதத்தில் மஞ்சள் குளிச்ச மாதிரி வரும். அது அப்படியே போயிருங்க. இடையிலலாம் சருகடி வரும். அப்பப்போ தோட்டக்கலைத்துறை விவசாயி அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி வாழைக்கு பண்ண வேண்டிய வைத்தியங்களெல்லாம் நாங்களும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இதில் இப்போ வந்து என்னங்கன்னா, ஆரம்பத்திலேருந்து நெட்டி ஒரு 3 மாதம் 4 மாதத்துலேருந்தே நானும் பரவலாக போகிற பக்கத்துலலாம் பார்க்குறேங்க. இந்த சருகடின்னு சொல்கிற ஒரு வியாதி வந்து ரொம்ப கடுமையான பாதிப்புங்க. இந்த பாதிப்பு வந்து நிச்சயமாக விவசாயிக்கு வந்து எதிர்பார்க்குற மகசூல் கிடைக்காது. காரணம் என்னென்னா, நோய்வாய்ப்பட்ட மனுஷனுக்கு எப்படி இருக்குது, ஆரோக்கியமானவருக்கு எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி தான் இது. இப்போ இந்த நோயை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வேளாண்மை துறையிலேருந்து வாழைக்குன்ட்டு வந்து யாரும் வந்து எந்த பார்வையிட்டு இது என்ன, இது இதுக்கு என்ன வைத்தியம் பண்ணலான்னு இது வரைக்கும் வந்ததே கிடையாதுங்க.
வாழைங்க குறைஞ்சது ஒரு 25 கிலோ எடை எடுத்தால் தான் விவசாயிக்கு கட்டுப்படியாகுது. குறைஞ்ச செலவு 100 ரூபாயிலேருந்து 120, 130, 150 வரைக்கும் கூட செலவாகி போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கு வந்து எல்லாரும் இதே டைமுக்கு வாழை வெட்டுக்கு வந்துடுது. ஆரம்பம் எப்போ பாருங்கள், உங்களுக்கு விலை வந்து நல்ல விலை கிடைக்கும்னே சொல்ல முடியாது. ஒன்று விலை ஒரு பாதிப்பு, இயற்கை ஒரு பாதிப்பு, ஏதோ ஒரு பக்கம் காற்று வந்துடுது, மழை வந்துடுது. சின்ன காற்று வந்தாலும் கூட உங்களுக்கு வாழையை தள்ளிடுது, முறிச்சு போடுது. இது எல்லாம் சமாளிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கு வாழையில் 10 பைசா பிரயோஜனம் இல்லாமையும் கூட போயிடும்.
அதாவது விளைச்சல் அதிகமாக வரும்போது இது வந்து ஸ்டாக் வைக்க முடியாது, அழுகு பொருள் சமாச்சாரம். அதனால் இது என்னென்னா விலை வீழ்ச்சி வந்தே தான் தீரும். நாங்களும் விட்ட வீடு இல்லாமல் இதை விதை போட்டிருக்கிறோம். வேறு வேறு வழியே கிடையாது. 2008 நான் வந்து ஒரு 3 ஏக்கர் நாட்டு வாழை போட்டிருந்தேங்க. நல்ல புடை பிஞ்சு காய் வந்துருக்க ஸ்டேஜில் ஒரு காற்று வந்தது. முழுக்க முழுக்க முக்கால்வாசி ஏனுங்க 90% வாழை விழுந்துருச்சுங்க.
இந்த ஏரியா வந்து annur ஏரியா தான் வந்து வாழையில் ரொம்ப சிறப்பான ஏரியா. ரொம்ப அதிகமாக annur, சிறுமுகை ஏரியா, மேட்டுப்பாளையம் எல்லாம் வந்துங்க வாழை தான் வந்து முக்கியமான வெள்ளாமை. ஆனால் யூனியன் ஆஃபீஸில் இருக்குது, அவங்க ஃபீல்டுக்கெல்லாம் ஒருத்தருமே வாரதில்லை. ஃபீல்டில் வந்து என்ன விவசாயி பார்க்குறாங்களா பண்ணுறாங்களாங்கிறது அறவே இல்லை. அவங்க ஏதோ ஆஃபீஸ் ஒர்க் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்களொழியோ விவசாயி வந்து இது சந்திக்கிறதாகவே இல்லை. அரசோ இல்லை தோட்டக்கலை துறைக்காரரை பார்த்து நிவாரணம் கிடைக்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை.
இப்போ இன்றைக்கி நிலைமைக்கு என்னங்கன்னா, ஆரம்ப ஸ்டேஜிலிருந்த நெட்டி இது வரைக்கும் அறுவடை வர வரைக்குமே இந்த நோய் இருக்குதுங்க. இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து சரியான அக்கறை எடுத்து, ஏன்னா முழுக்க முழுக்க விவசாயி வந்து வாழை நம்பி இருக்கிறான். காரணம் வாழையவே நம்பி இருக்கான்னு காரணம் மாற்று வெள்ளாமை போகாத காரணம் லேபர் கூலியாள் பிரச்சனை. அதனால தான் இதை நம்பி இருக்கிறோம். வாழைக்குன்னு கணக்கு போட்டோம்னா 100 150 ரூபா எப்படி இருந்தாலும் செலவாகி இதை குறைக்க முடியாதுங்க. எந்த காரணத்தை கொண்டு இந்த செலவை குறைக்க முடியாது. அதனால் இதை பண்ணியே தான் ஆகணும். இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து சரியான அக்கறை எடுத்து வாழை விவசாயிகளுக்கு வாழ வைக்கணுங்கிற எண்ணத்தில் நடவடிக்கை எடுத்தால் பரவாயில்ல.
தோட்டக்கலை துறைக்காரரோ விவசாய அக்ரி டிபார்ட்மெண்ட்டுக்காரரு வேளாண் துறை ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து இதுக்கு உண்டான ரெமடி கண்டுபிடிச்சி அவங்க எங்களுக்கு சொன்னால் தான் எங்களுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கும் இல்லையோ. இப்போ நாங்கள் பண்ணுறதை எங்களுக்கு அவங்க சொல்கிறதையும் பண்ணுறோம், நாங்களும் எங்களுக்கு செஞ்சதை பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் நிவாரணம் இல்லை. இதுக்கு வந்து நிவாரணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
தமிழ்நாடு அரசு வந்து விவசாய வாழ வைக்கணுங்கிற எண்ணத்தில் இந்த மாதிரி வாழை போடுறாங்களா, அதுக்கு வந்து அதாவது எல்லா துறையும் இருக்குதுங்க. தமிழ்நாடு அரசு வந்து எல்லா துறைக்கும் எல்லாம் போட்டிருக்காங்க. அது சம்மந்தப்பட்டவங்க வந்து பார்க்கணும். அதுக்கு உடனடியாக அதுக்கு என்ன நிவாரணம் கொடுக்கணுமோ கொடுத்தா எங்களுக்கு ஒரு எதிர்காலம் நல்லா இருக்குன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.